ரெண்டு சாமுவேல் பனிரெண்டு பதினாறு. அப்பொழுது தாவீது அந்த பிள்ளைக்காக தேவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணி உபவாசித்து உள்ளே போய் ராம் முழுவதும் தரையிலே கிடந்தான். ஸோ ஆண்டவர் தாவீது கிட்ட சொல்றாரு, உன் பிள்ளைய நான் எடுத்துக்குவேன், நீ வந்து அந்த பாவத்தினால அந்த பிள்ளையை நீ உற்பத்தி பண்ணியிருக்கிற, அதனால அந்த பிள்ளையை எடுத்துக்குவேன் அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே இவர் வந்து வேற என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா சொன்னது ஆண்டவர், அவர் சொன்னா கண்டிப்பா செஞ்சிருவார். ஒரு மனுஷன் அப்படின்னாக்கி அது பெரிய விஷயமா இருக்காது, ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாருன்னா கண்டிப்பா செஞ்சிருவாரு. என்ன பண்றதுக்குன்னு தெரியாம ஆண்டவருடைய பாதத்துல போய் விழுந்துட்டாரு. ஃபாஸ்டிங் போட்டு, அதுக்கு டைம் லிமிட்லாம் அங்க போடவே இல்லை. பிள்ளை உயிரோட வர்றது வரைக்கும் ஃபாஸ்டிங் இருக்கலாம், பிள்ளை வந்து சாகாத வரைக்கும் ஃபாஸ்டிங் இருக்கலாம் அப்படின்ட்டு உட்காந்து ஃபாஸ்டிங் இருக்கிறாரு. பிள்ளை வந்து உடம்பு சரியில்லாம இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை நமக்கும் வருமானால், கடன் பயங்கரமா இருக்குதுங்க, நோய் பயங்கரமா இருக்குது, குடும்ப பிரச்சனை பயங்கரமா இருக்குது அப்படிங்கும்போது என்ன பண்றதுக்குன்னு தெரியல அப்படின்ற சுச்சுவேஷன்ல ஃபாஸ்டிங் உட்காந்துருங்க. ஆண்டவரே மிச்சத்தை பார்த்துக்குவார். ஏன்னா சில டைம்ல நம்மளுக்கு என்ன பண்றதுக்குன்னு தெரியாது. நான் இவ்வளோ கடன் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லையே, இவ்வளோ பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, இப்படி ஒரு நோய் வரும்னு நான் எதிர்பார்க்கல. இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து நோய் வந்திருக்குது, அந்த நோய்க்கு சம்மந்தமே இல்லாம இருக்குது. இந்த நோயெல்லாம் எனக்கு வரும்னு எனக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, நான் வந்து தேவையில்லாததெல்லாம் செஞ்சிருக்கேன். சிலவெல்லாம் குடிகாரனு கூட ஹார்ட் இது லங்ஸ் லிவர் ப்ராப்ளம்லாம் வராது, கிட்னி பிரச்சனை வராது. நல்லா இருக்கிறவங்களுக்கு கிட்னி பிரச்சனை வருது அப்படின்ட்டு அவங்க சொல்லும்போது அவங்களே நினைப்பாங்க, இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லையே, எப்படி வந்துச்சு அப்படின்னு தெரியலையே அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல ஆண்டவருடைய பாதத்துல நம்ம விழுந்துட்டோம் அப்படின்னு வைங்களேன், ஆண்டவரே நடத்துவார். ஸோ என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிற சுச்சுவேஷன்ல ஃபாஸ்டிங் இருந்துருங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல ஆண்டவரே, ஃபாஸ்டிங் உட்காந்துருங்க. ஆண்டவர் ஃபாஸ்டிங் மூலமா நம்மோட பேசுவார், நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத சொல்லி தருவார். சில நேரங்கள்லாம் வந்து எப்படி இந்த புதிய வருஷத்தை எப்படி கிராஸ் பண்றதுக்கு, எனக்கு அப்படிதான் இந்த வருஷத்துல நான் வந்து அதான் பிளான் பண்ணியிருக்கிறேன். இந்த புதிய வருஷத்தை நாற்பது நாள் உபவாசத்தோட இந்த புதிய வருஷத்தை நம்ம என்டர் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த என்டர் பண்ணும்பொழுது எப்படி ஆண்டவரே தெரியல, எனக்கு என்ன அடுத்த வருஷம் என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஸோ தெரியாம பிளாங்கா இருக்கும்போது சரி ஃபாஸ்டிங்கோட நம்ம போனாலாவது ஆண்டவர் எதையாவது நம்மளுக்கு சொல்லி தருவாரு, எதையாவது பண்ணுவாரு. நம்மளுக்கு தெரியல என்ன பண்றதுன்னு தெரியல. சரி அட்லீஸ்ட் ஃபாஸ்டிங் உட்காந்து ஆண்டவர்கிட்ட பேசும்போது ஜெபம் பண்ணும்பொழுது ஆண்டவர் என்ன பண்ணணும் அப்படின்றத நம்மளுக்கு சொல்லி தருவாரு. ஸோ நீங்களும் அதை செய்யுங்க. அடுத்து என்ன பண்றதுக்குன்னு தெரியல அப்படின்ற சூழ்நிலையில நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் எதையாவது செய்வார், எப்படியாவது நடத்துவார். கண்டிப்பா நடத்தாமலாம் இருக்க மாட்டார், கண்டிப்பா நடத்துவார். அவர் உண்மை உள்ளவர். இன்னொன்னு, நம்ம கிட்ட பேச இப்போ வந்து சும்மா நீங்க வந்து தெருவில் நிக்கிறீங்க, ஒருத்தர் சிரிச்ச முகமும் உங்ககிட்ட வந்து பேசுறாரு அப்படின்னு வைங்களேன், நம்ம கண்டுக்காம போயிடுவோமா? அப்படி கிடையாது. சரி சிரிச்ச முகமும் வந்து பேசுறாரு என்னன்னு கேட்போம். அவர்கிட்ட நல்லா பேச பிடிச்சிருந்தா நம்ம உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போவோம். அதே மாதிரி தான் ஆண்டவரும் அவருடைய பிள்ளைங்களை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. பிள்ளைங்க எப்போ வந்து நம்மகிட்ட பேசுவாங்க, அது நீங்க ஃபாஸ்டிங்கோட போயிட்டீங்கன்னாக்கி ஆண்டவர் ரொம்ப சந்தோஷத்தோட உட்காந்து பேச ஆரம்பிச்சிருவாரு. ஸோ என்ன பண்றதுக்குன்னு தெரியல. இங்க தாவீதுக்கும் என்ன பண்றதுக்குன்னு தெரியல. பிள்ளை எடுத்துருவேன்னு சொல்றாரு. சரி அட்லீஸ்ட் ஃபாஸ்டிங் இருந்தாவது பார்ப்போம், ஒருவேளை ஆண்டவர் பிள்ளையுடைய சத்தத்தை கேட்டு ஏதாவது மருத்துவ இது ஃபாஸ்டிங் பார்த்து ஏதாவது ஒண்ணு செய்வாரே அப்படின்ட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம ஃபாஸ்டிங்ல உட்கார்றாரு. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது கைமீறி போற சூழ்நிலை இருந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னாக்கி நீங்க ஃபாஸ்டிங் உட்காருங்க. ஆண்டவர் கண்டிப்பா பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.